இப்போ என்ன பார்க்க போறோம்னா தஞ்சாவூரை வந்து பார்க்க போகிறோம். தஞ்சாவூர்னா அவங்க சும்மா சொல்லக்கூடாது. நம்ம ராஜராஜ சோழன் வந்து கட்டி ஆண்ட பூமி இது. அவங்க தங்கச்சிக்காக வந்து தஞ்சாவூர்லேயே ஒரு சின்ன பகுதியை நாடு இது மாதிரி பிரிச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து குந்தவைக்காக பிரித்து கொடுத்த நாடு தான் கு- கு- குந்தவை நாடு. அதை வந்துட்டு குழந்தை நாடுன்னு சுருக்கி வச்சிருக்காங்க. அந்த குழந்தை நாட்டிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு தாய் கிராமங்கிற அருமலைக்கோட்டையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அருமலைக்கோட்டையிலையும் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கறோம்னா, அருமலைக்கோட்டை வடக்கு தெருவில் வந்துட்டு ஒரு கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோயில்ல வந்துட்டு அஞ்சு சாமி இருக்காங்க. அந்த சாமியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து கதையை வந்து சுருக்கமாகவே சொல்லி முடிச்சிட்டோம்ல. இப்போ வந்துட்டு நான் வந்து கோயிலுக்கு உள்ள வந்துட்டேன். உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இருக்கிறத.